இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய இந்த பீரங்கி மேடைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பீரங்கி மேடை பார்த்திங்கன்னா நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இருக்கக்கூடிய ஒரு பீரங்கி. கொட்டுற மழையிலையும் வெயில்லையும் வந்து எந்த ஒரு பாதிப்புமே இல்லாமல் இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா கம்பீரமாக இருக்கக்கூடிய ஒரு பீரங்கி தான் இந்த தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பீரங்கி. அது மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பீரங்கியில் ஒன்றானது இந்த தஞ்சையில் இருக்கக்கூடிய இந்த பீரங்கி. பெரிய கோயிலுக்கு தலையாட்டு பொம்மை நினைவு கூறும். சுற்றுலா பயணிகள் வந்து வரும் முதலிடமாக தஞ்சை பெரிய கோயில் இருக்கும். ஆனால் சுற்றுலா பயணிகள் தவறாமல் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒரு இடம் இந்த பீரங்கி மேடையாகும். பீரங்கி வந்து பார்க்குறதுக்கு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த பீரங்கி பார்த்திங்கன்னா செம்ம நீளம் இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த பீரங்கியோட தோற்றம் இருக்குது. இந்த இடத்திற்கு வந்து பீரங்கி மேடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த நானூறு ஆண்டுகளும் பார்த்திங்கன்னா வெட்ட வெளியிலையும் கொளுத்துற வெ வெயில்லையும் மழையிலையும் வந்து எந்த ஒரு பாதிப்புமே இல்லாமல் இருக்கக்கூடியது தான் இந்த பீரங்கி. இது பார்த்து சுற்றுலா பயணிகள் வந்து வியந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு இடம் அந்த இடம் அந்த பீரங்கி. தஞ்சாவூரோட பெருமையை வந்து வைரக்கல்லாக ஜொலிக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த பீரங்கி மேடை. முன்னோர்களோட தளர்வில்லாத கடின உழைப்புக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக கூட இன்றைக்கும் விளங்குது. தஞ்சாவூருக்கு சுற்றுலா வரக்கூடிய பயணிகள் இங்கே வந்து அமைந்துள்ள இந்த பீரங்கி மேடை வந்து இன்றளவும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வருகிறது என்று சொல்லலாம், மிகையில்லாமல் சொல்லலாம். தஞ்சாவூர் தலைநகரமாக கொண்டு சோழர் காலத்தை கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டில் வந்து நாயக்கர்கள் வந்து ஆட்சி செஞ்சாங்க. ரகுநாத நாயக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறு முதல் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு வரை தஞ்சாவூரை வந்து தலைநகரமாக கொண்டு சோழ மண்டலத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தார். இவர் வந்து நாயக்க வம்சத்தில் மூணாவது மன்னர். தந்தையோட மறைவிற்கு பிறகு கிபி ஆயிரத்தி அறுநூற்றி பதினேழு பதினேழில் முறைப்படி தஞ்சை நாயக்கர்கள் வந்து ஆட்சி பொறுப்பு முழுவதையும் ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைய தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய மானோஜிப்பட்டி பகுதியில் அன்றைய அந்த காலகட்டத்தில் அந்த மானோஜிப்பட்டின்ற பகுதியில் தான் இந்த கொல்லர்கள் வந்து இருப்பிடமாக இருந்துருச்சு. அது மட்டும் இல்லை, அவங்களோட பணிபுரிய இடமாகவும் இருந்துச்சு. எந்த வித வசதிகளும் இல்லாத காலத்தில் தஞ்சை கொல்லர்களின் தொழில்நுட்ப திறமைக்கு ரகுநாத நாயக்கரின் ஆணைக்கிணங்க உருவானது தான் இந்த ராஜகோபால பீரங்கி அப்படின்னு அழைக்கப்படுது. பழமையான பீரங்கி வந்து இன்று உலகில் உள்ள பழைய பீரங்கிகள் அஞ்சாவது இடத்த பிடிச்ச ஒரு பீரங்கி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க இந்த தஞ்சை பீரங்கி.
ஏன் இதற்கு வந்து இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அந்த மன்னர் வணங்கக்கூடிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா மன்னார்குடி ராஜகோபால சுவாமி. இந்த பெயரையே வந்து இந்த பீரங்கிக்கு பெயரை வந்து வச்சுருக்கிறாரு ரகுநாத நாயக்கர். தஞ்சாவூர் பெரிய கோட்டையின் உட்புறம் கிழக்கு வாசலையொட்டி வெள்ளை பிள்ளையார் கோவில் அருகில் ஒரு பெரிய மேடை இருக்கும். சுமார் வந்து அறுபது அடி உயர மேடை, ஒரு பெரிய குன்று போல் வந்து காட்சி அளிக்கும். அது மேலே தான் இந்த பீரங்கி வந்து வச்சுருக்கிறாங்க. பீரங்கி வச்சு அன்றைக்கி வச்ச நாள்லேருந்து இன்று வரையும் பார்த்திங்கன்னா மிகவும் கம்பீரமாக அந்த மேடை மேலே இருக்குது. காலப்போக்கில் இது பீரங்கி மேடுன்னு மா மாற்றி இப்போது கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாக பீரங்கிகள் வந்து வார்ப்பிரும்பில் தான் வந்து செய்வாங்க. வார்ப்பு வார்ப்பிரும்பால் வந்து வார்க்கப்படும். ஆனால் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய இந்த பீரங்கி தேன் இரும்பு பட்டைகளால் வந்து இணைப்பு முறையில் வந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து இருபத்தாறு அடி நீளமும் முந்நூறு எம்எம் உருட்டுக்கலையும் நூற்றி ஐம்பது எம்எம் உட்சுவர் கனமும் வந்து உள்ளது. எடை பார்த்திங்கன்னா அசந்து போயிடுவாங்க, இருபத்தேழு டன் இந்த பீரங்கி. இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய பீரங்கியில் இதுவும் வந்து ஒன்று. தஞ்சாவூர் நகருக்கு வரும் சுற்றுலா ப பயணிகள் வந்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம். மற்ற மாநிலத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாநிலம் மற்ற நாடுகளில் வந்து பீரங்கிக்கு வந்து பெயிண்டெல்லாம் அடித்து பாதுகாப்பான முறையில் வச்சுருப்பாங்க. ஆனால் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய இந்த பீரங்கி நானூறு ஆண்டுகளாக வெட்ட வெளியிலையும் கொட்டுற மழையிலையும் கொளுத்துற வெயிலையும் இருந்து கூட எந்த ஒரு பாதிப்புமே இல்லாமல் இருக்குது அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் தானே. இந்த பீரங்கி வந்து உருவாக்க இரண்டு முக்கிய தொழில்நுட்பங்களை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. இவ்வளவு தொழில்நுட்பம் வந்து மற்றும் வந்து வரலாற்று கொண்ட இந்த பீரங்கி மேடையானது முழுக்க முழுக்க தமிழர்களின் வந்து தொழில்நுட்பங்களும் சிந்தனைகளிலே வந்து உருவானத உருவானது. கம்பீரமான இந்த பீரங்கி மேடை வந்து காலப்போக்கில் இந்த பீரங்கி மேடுன்னு வந்து இந்த இடத்த வந்து அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாக பீரங்கிகள் வந்து வார்ப்பிரும்பால் மட்டும் வார்க்கப்படும். ஆனால் தஞ்சையில் இருக்கிற பீரங்கி வந்து தேன் இரும்பு பட்டைகளால் வந்து இணைப்பு முறையில் உருவாக்கப்பட்டு இருக்குது. இந்த காணொளி.